Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. நம்முடைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த வேளையில் தொடர்ந்து எல்லா கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக வந்து காங்கிரஸோடு கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து தொடங்கி கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக சிபிஎம், சிபிஐ, விசிகா, மதிமுக போன்ற கட்சிகளோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட இருக்காங்க திமுக தலைமை. ஸோ இதற்கான குழுவும் வந்து திமுக ஏற்கனவே அறிவித்தது. ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து தேர்தல் பேச்சுவார்த்தை குழுவில் வந்து யார் யாரெல்லாம் கூட்டணி தொடர்பாக பேச போறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ், விசிகா, சிபிஎம், சிபிஐ இது போன்ற எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுடைய பிரதிநிதிகளை வந்து முன்னிலைப்படுத்தி அறிவிச்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் எத்தனை பேருக்கு எந்தெந்த சீட்டு, எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத முடிவெடுக்கணும், சீக்கிரமாக தேர்தல் களத்தை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற ரீதியில் எல்லா கட்சிகளுமே வந்து ஆயத்தமாகி வர்றாங்க. ஆனால் இதே வேளையில திமுக கூட்டணியில், அதாவது இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய விசிகா இந்த முறை வந்து திமுக தலைமையிடம் 3 தொகுதிகளை எங்கள் கட்சிக்கு நீங்கள் ஒதுக்கணும் அப்படிங்கிற ரீதியில் கோரிக்கை வைப்பதாக சில தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது சில நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, போன முறை வந்து விசிகாவுக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய 2 தனி தொகுதிகளை வந்து ஒதுக்கியது திமுக தலைமை. ஆனால் இந்த முறை எங்களுக்கு ஒரு பொது தொகுதியை வந்து நீங்க ஒதுக்கணும், அது வந்து கள்ளக்குறிச்சி இல்லைனா பெரம்பலூர், இதில் ரெண்டுல ஏதாவது ஒரு தொகுதியை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா சார்பில் திருமாவளவன் அவர்கள் வந்து கோரிக்கை வைப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஏன் இந்த முறை வந்து 3 சீட்டு கேட்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டது. அதில் 2 பொது தொகுதி, 4 தனி தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா 6ல் 4 தொகுதிகளை வந்து ஜெயிச்சு வந்தாங்க விசிகா. ஸோ முதன்முறையாக பொது தொகுதியில் நின்று 2 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது விசிகா அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்து விசிகா வந்து பெற்றிருந்தது. ஸோ இதன் காரணமாக போன முறையே வந்து பார்த்தீங்கன்னா 2019 mk stalin அவர்களிடம் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக பேசும்போது அது என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்களே 2009 எங்களுக்கு 2 சீட்டு கொடுத்தாரு, இப்போது எங்கள் கட்சி ஓரளவு ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தோட வளர்ந்து வந்து நிற்கிது, அதனால் நீங்கள் ஒரு 3 தொகுதி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2019 எம்பி தேர்தலிலே வந்து திருமாவளவன் அவர்கள் mk stalin அவரிடம் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார். அப்போது அடுத்த தேர்தலை நிச்சயமாக நம்ம பார்த்துக்கலாம், இந்த முறை நம்ம வந்து வெற்றியை மட்டுமே நம்ம கருத்தில் கொண்டு தீவிரமாக மக்கள் பணியாற்றணும், ஸோ மோடி அரசை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது, அதனால் எல்லாருமே நீங்கள் சம்மதிங்க அப்படின்னு சொன்னதன் காரணமாக 2019 2 சீட்டுக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 சட்டமன்ற தொகுதிக்கும் வந்து ஓகே சொன்னார் திருமாவளவன். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதை தொடர்ந்து இப்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு 2 தனி தொகுதி நீங்கள் கொடுப்பீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு 5 தொகுதியை வந்து லிஸ்ட் வச்சுருக்கோம், எங்களுக்கு 5 தொகுதி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார். இப்போ ரீசெண்டாக ஒரு சேட்டலைட் சேனலில் கூட வந்து திருமாவளவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, சென்ற முறையே நாங்கள் வந்து 5 தொகுதிகளை வந்து ஒதுக்குமாறு கேட்டோம். அதன் பிறகு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து நிறைய கட்சிகள் இணைந்திருக்காங்க. ஸோ எல்லோருக்குமே அவங்கவுங்களுடைய அளவீடு பொறுத்து எல்லாத்துக்குமே சீட்டு ஒதுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மொத்தமே வந்து 40 தொகுதி தான் இருக்குது. ஸோ அதில் எங்களுக்குள்ள கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சீட் ஷேரிங் வந்து பண்ணிக்குவோம் அப்படிங்கிறது வந்து திருமாவர்கள் வந்து சொல்லியிருந்தார். தற்போது மீண்டும் 5 தொகுதிகளை ஒதுக்குமாறு நாங்கள் கேட்போம், நிச்சயமாக எங்களுக்கு வந்து கூடுதலாக ஒதுக்குனா எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏன் இந்த முறை பொது தொகுதியும் கேட்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்கள் எல்லோருக்குமே வந்து எழலாம். விசிகா ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் 2 பொது தொகுதியில வந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த முறை எம்பி தேர்தலையும் நம்ம ஒரு பொது தொகுதியில் நின்னோம் அப்படின்னா ஒரு கட்சிக்கும் ஒரு பலம், ஸோ மாற்று சமூகத்தினர் மத்தியிலும் விசிகாவுக்கு ஒரு நன்மதிப்பு வந்து ஏற்படும் அப்படிங்கிறதா அவங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு. இதன் காரணமாகவே வந்து அவங்க கள்ளக்குறிச்சி அல்லனா பெரம்பலூர் இந்த தொகுதியை வந்து ஒதுக்குங்க, அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடலூரை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து கோரிக்கை வைத்திருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். கள்ளக்குறிச்சி ஏன் விசிகா Target பண்ணுது அப்படின்னா, அதில் போய் நம்ம தீவிரமாக விசாரிக்கும் போது தற்போது சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் வந்து இழந்திருக்கிறார். இதன் காரணமாக திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் வர வந்து வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக தன்னுடைய மகன் பொன் கௌதம் சிகாமணி வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்லிமெண்ட் மெம்பராக வந்து இருக்கிறாரு. ஸோ அங்கே வந்து நீ எம்பிக்கு போக வேணாம், திருக்கோவிலூர் தொகுதியில் வந்து நான் நிற்க முடியாது, அதன் காரணமாக நீ வேணால் அங்கே வந்து நில்லு, கண்டிப்பாக ஒரு மினிஸ்டர் போஸ்ட் எதுவும் வாங்கலாம் அப்படிங்கிற ரீதியில் பொன்முடி குடும்பத்தார் வந்து ஈடுபட்டிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். இதன் காரணமாக பொன் கௌதம் சிகாமணி இந்த முறை எம்பி சீட்டுக்கு நிற்காம திருக்கோவிலூர் தொகுதியில் வந்து எம்எல்ஏக்கு நின்று மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கிற வேலையில கள்ளக்குறிச்சி ஏன் விசிகா குறி வைக்கணும் அப்படின்னா, பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் வந்து விலகிட்டார் அப்படின்னா அங்கு கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட்ல வரக்கூடிய 6 சட்டசபை தொகுதிகளில் 4 தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினம் மற்றும் பழங்குடியின மக்கள் போட்டியிடவான தொகுதிகளாக இருக்குது. அதில் குறிப்பாக ஏற்காடு வந்து பழங்குடியின மக்கள் நிற்பதற்கான தொகுதியாக இருக்குது. பிறகு கெங்கவள்ளி, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதிகள் தனி தொகுதிகளாக வந்து இருக்கு. இது தவிர சங்கராபுரம், ரிஷிவந்தியம் தொகுதிகள் பொது தொகுதியாக இருக்கு. கிட்டத்தட்ட அங்க வந்து பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலம் பொருந்திய வாக்கு எண்ணிக்கையா இருக்கு. ரெண்டாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலையும் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் விசிகாவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருப்பதும் ஒரு காரணம் அப்படின்ட்டு வந்து அரசியல் பார்வையாளர் வந்து சொல்றாங்க.
இதன் காரணமாகவே கள்ளக்குறிச்சியை குறிவைத்து கேட்பதாக கூடுதல் தகவல். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பிஎஃப்ஐ பிரசிடென்டான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ ரீசெண்டாக திருச்சியில் நடந்த மாநாட்டில் அவங்க கட்சியில் வந்து போய் தன்னை இணைத்துக் கொண்டார் ஆதவ் அர்ஜுனா. ஸோ இதன் காரணமாகவும் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு சீட்டு கேட்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியை வந்து வாங்கி கொடுப்போம், அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பெரம்பலூர் இல்லை அப்படின்னா விசிகா வலுவாக இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் கடலூர் தொகுதியை வந்து கேட்கலாம் அப்படிங்கிற ரீதியில் வந்து விசிகா இருப்பதாக ஒரு தகவல். அதே சமயம் திமுக தரப்புல இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து ஏன் சிதம்பரமும் விழுப்புரமும் வந்து விசிகாவுக்கு ஒதுக்கணும், இந்த முறை வந்து ஒரு மாற்றா நம்ம வந்து விழுப்புரத்தில் நம்மளே நிற்கலாம், விசிகாவுக்கு வேணா திருவள்ளூர் தனி தொகுதியை வந்து ஒதுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லேயும் வந்து இருக்காங்களாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காஞ்சிபுரத்தை வேணால் ஒதுக்கலாம், ஏன்னா தொடர்ந்து கூட்டணிகளுக்கே ஒதுக்கிட்டே இருக்கிறதுனால அங்குள்ள லோக்கல் நிர்வாகிகள் வந்து ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு முணுமுணுக்கிறாங்க திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள். ஸோ இதன் காரணமாக வந்து ஏற்கனவே அவங்க பெற்ற சிதம்பரமோ விழுப்புரத்துலையும் ஏதாவது ஒரு தொகுதியை வந்து சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சிதம்பரத்தை விட்டு எப்படியும் திருமாவளவன் வந்து வேற தொகுதிக்கு மாற மாட்டார். ஏன் அப்படின்னா அவருடைய சொந்த ஊர் இருக்குது, அங்கே வலுவான விசிகாவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. இதன் காரணமாக சிதம்பரத்தில் மட்டும்தான் அவர் வந்து போட்டியிடுவார். ஸோ அது தவிர்த்துட்டு விழுப்புரத்துக்கு பதிலாக அவங்களுக்கு காஞ்சிபுரம் இல்லை அப்படின்னா திருவள்ளூர் தனி தொகுதியை ஒதுக்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் வந்து திமுக தரப்பு இருப்பதாக ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், விசிகாவுக்கு கடந்த முறை கொடுத்த 2 தொகுதிகளையே ஒதுக்க திமுக முன் வருமா, அல்லது இந்த விசிகா நடத்திய இந்த மாநாடு, ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கட்சியோட கட்டமைப்பு, ஸோ இது இந்த வலிமை, ஓட் பேங்க் எல்லாமே பார்த்துட்டு திமுக வந்து கூடுதலாக ஒரு தொகுதியை ஒதுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.